நவீன அறிவியல் உலகம் தோன்றி சுமார் நாநூற்று ஐம்பத்தி நான்கு கோடி நான்கு புள்ளி ஐந்து நான்கு பில்லியன் ஆண்டுகள் ஆகின்றன என்று கணக்கிட்டுள்ளது. இந்து சமய கால கணக்கில் தற்போதைய கல்பம் பிரம்மாவுக்கு ஒரு பகல் ஆரம்பித்து சுமார் நூற்று தொன்னூற்றேழு கோடி ஒன்று புள்ளி ஒன்பது ஏழு பில்லியன் ஆண்டுகள் ஆனதாக குறிப்பிடப்படுகிறது. கிமு ஒன்று தொன்னூற்றெட்டு அறுபத்தேழு எழுபத்தொன்று நூறு கல்பம் ஆரம்பம். பூமியில் உயிர்கள் தோன்றிய காலப்பகுதியுடன் சுமார் முன்னூற்று ஐம்பது முதல் நானூறு வரை கோடி ஆண்டுகளுக்கு முன் ஒப்பிடும்போது இந்த கல்பம் ஆரம்பம் கணக்கு மிகவும் பிரமாண்டமான கால அளவை குறிக்கிறது. இது இந்து காலக்கணிப்பின் பிரமாண்டமான தன்மையை காட்டுகிறது. இந்துக்களின் காலக்கணக்கு kaliyugam, சதுர்யுகம், மன்வந்திரம், இந்து காலக் கணக்குகள், யுகங்கள், மன்வந்திரங்கள், கல்பம், மத மற்றும் தத்துவ ரீதியான கோட்பாடுகளாக theological and philosophical concepts ஏற்றுக்கொள்ளப்படுகின்றன. இவை புராணங்கள் மற்றும் சாஸ்திரங்களில் குறிப்பிடப்பட்டுள்ள மிகப்பெரிய கால அளவுகளாகும். இவை நவீன அறிவியலின் நேரடி வரலாற்று அல்லது புவியியல் அளவுகோல்களுடன் ஒப்பிடுவதற்கோ அல்லது பொருத்துவதற்கோ உருவாக்கப்பட்டவை அல்ல.
இராமபிரானின் பிரம்மாண்டமான காலக்கணக்கு கி மு எட்டு லட்சத்து அறுபத்தொன்பதாயிரத்து நூறு கி மு மூவாயிரத்து நூற்றி இரண்டில் தொடங்கியதாக கருதப்படும் கலியுகத்தின் முக்கியத்துவம். கி மு மூவாயிரத்து நூற்றி முப்பத்தி எட்டில் நடந்ததாக கூறப்படும் Mahabharatam போரும் யுதிஷ்டிரர் சகாப்தமும். சத்திய யுகம், திரேதா யுகம், துவாபர யுகம், kaliyugam என சதுர்யுக சுழற்சி. பிரளயத்திற்கு பின் தற்போதுள்ள ஏழாம் மன்வந்திரத்தின் ஆரம்பம். கிட்டத்தட்ட கி மு நூற்று தொன்னூற்றாறு கோடி வருடங்களுக்கு முன் மன்வந்திரத்தில் மனிதன் மற்றும் உயிர்கள் படைப்பு. ஆங்கிலேயர்கள் வருவதற்கு முன்பே கல்வி மற்றும் அறிவு வளம் இருந்தது. சிவில் என்ஜினியரிங் கட்டிட பொறியியல். தஞ்சை பெரிய கோவிலின் பிரம்மாண்டமான கட்டுமானம். நீர்ப்பாசன பொறியியல். கரிகாலன் கட்டிய கல்லணையின் நீர் மேலாண்மை தொழில்நுட்பம். மரீன் என்ஜினியரிங் கடல் பொறியியல். சோழர்களின் கடற்பயணம் மற்றும் கடல் கடந்த வாணிபம். கெமிக்கல் என்ஜினியரிங் வேதியியல். பண்டைய இரசவாதம் மற்றும் மூலிகை வைத்திய முறைகள். ஏரோ டெக்னாலஜி வானியல். கிரகங்கள் மற்றும் கோள்களை ஆராய்ந்த வானியல் அறிவு. மேத்தமேட்டிக்கல் கணிதம். கணக்கதிகாரம் மற்றும் சிக்கலான ஜோதிட கணக்கீடுகள். எக்ஸ்ப்ளோசிவ் என்ஜினியரிங் வெடிப்பியல். குடவரை கோவில்கள் அமைத்த நுட்பம். மெட்டல் என்ஜினியரிங் உலோகவியல். ஆயுதங்கள், உபகரணங்கள் மற்றும் ஆபரணங்கள் தயாரிப்பு. அனாட்டமி மற்றும் சித்தா மெடிசன் உடற்கூறியல். சித்த மருத்துவத்தின் அடிப்படையான மனித உடல் பற்றிய அறிவு. நியூராலஜி நரம்பியல். நோயறிதலுக்கான நாடி வைத்தியம் மற்றும் நுணுக்கமான நாடி பரிசோதனை. சைக்காலஜி உளவியல். டெலிபதியை பயன்படுத்தும் பண்டைய பயிற்சிகள் பற்றிய குறிப்பு. ஆர்ட்ஸ் மற்றும் லிட்ரேச்சர் கலை மற்றும் இலக்கியம். பல்லாயிரம் தமிழ் இலக்கியங்கள் படைத்த புலமை. பிசினஸ் அட்மினிஸ்ட்ரேஷன் வணிக மேலாண்மை. திறம்பட ஆட்சி செய்து வணிகம் செய்த நிர்வாக திறன்.
கருவளர்ச்சி கணக்கீடு. குண்டலம் சிவன் கோவிலில் செதுக்கப்பட்ட கருவளர்ச்சி நிலைகள். திருமூலரின் ஞானம். விந்துவில் உள்ள உயிரணுக்கள் லட்சமாக உருவெடுத்து ஒன்றாகி கரு உண்டாவதை பற்றிய கூற்று. நவீன அறிவியலின் அனைத்து துறைகளிலும் சாதித்தவர்கள் நம் முன்னோர்கள். தற்போது கல்கி அவதாரத்தில் முடிவில் நாம் இருக்கின்றோம். இதில் தீயவைகள் எல்லாம் அழிக்கப்பட்டு உலகில் மீண்டும் புதுப்பிக்கப்படும் என இந்து சாஸ்திரங்கள் கூறுகின்றன. இது போன்ற காணொளிகளை தொடர்ந்து பார்க்க எமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.